மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு அதிர்ச்சியான தகவல் தான். அதற்கு முன் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது அரசியல் தொடர்பான செய்திகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். பாமகவில் இருந்து அன்புமணியை முழுவதுமாக துரத்தி விட்டார் நமது ராமதாஸ் ஐயா அவர்கள். அதாவது பாமகவில் ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று நிலவி இருந்தது. என்னவென்றால் யார் கையில் தான் ஆட்சி இருக்கிறது என்று தெரியவில்லை. அதாவது பாமகவுடைய பொறுப்பு யார் கையில் இருக்கிறது என்ற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருந்தது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நமது பாமகவில் அன்புமணி வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவில் தான் இணையப் போகிறோம், கூட்டணி வைக்கப் போகிறோம் அப்படின்ற தகவலை சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் அதற்கு எதிராக நமது ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை, திமுகவோட தான் கூட்டணி அப்படின்ற சில பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து போய்கொண்டிருந்த நிலையில் அவர்களுடன் தான் கூட்டணி என்று கூறுகிறார்கள். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா இருவருக்குமே சண்டை மோதல் ஏற்பட்டது. ஆகையால் இருவரில் ஒருவர்கிட்ட தான் பாமகவின் பொறுப்பு உள்ளது. அது இருவரில் யார் அந்த ஒருவர் அப்படின்ற கேள்விதான் இருக்கிறது. மக்களே, இது நீங்கள் சொல்லுங்கள், யார் பண்ணுறது கரெக்டுன்னு சொல்லிட்டு. அதாவது நமது அன்புமணி அதிமுகவோட தான் கூட்டணி வைத்துக் கொள்வேன் என்று கூறுகிறார். ஆனால் நமது ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை, திமுகவோட தான் கூட்டணி என்று கூறுகிறார். இருவரில் யார் கூட்டணி வைப்பது நன்றாக இருக்கும் என்று மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள கருத்து கணிப்பை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை போட்டுக்கிட்டு இருக்கோம். ஆகையால் உங்கள் அடுத்து முதலமைச்சராக யார் வர வேண்டும் அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கொள்கைகள் ஏதாவது இருந்தால், அதாவது அடுத்த முதலமைச்சர் நம் தமிழ்நாடு முதலமைச்சர் யாராக இருந்தாலும் அவர்கள் இதை செய்தால் தமிழகம் நன்றாக வரும் அப்படின்றதையும் இருந்தால் மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அதை சோஷியல் மீடியா மூலம் அது வந்து பார்த்திங்கன்னா அரசு வந்து பார்த்திங்கன்னா தெரிவிக்கலாம். இது போன்ற இது மாதிரியான அரசியல் தொடர்பான நிகழ்வுகளாக தினந்தோறும் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, மிக மிக முக்கியமான ஒரு விஷயம், நீங்கள் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு வாக்களிக்க போகிறதாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக எஸ்சிஆர் ஃபார்ம் ஃபில் பண்ணி இருந்தால் மட்டுமே உங்களால் வந்து பார்த்திங்கன்னா வாக்களிக்க முடியும். ஆகையால் மறக்காமல் அதை நீங்கள் அந்த எஸ்சிஆர் ஃபார்மை ஃபில் பண்ணிடுங்க மக்களே. ஓகே மக்கள், அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் புதிய செய்திகளுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.